Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Muthazhagu சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அஞ்சலி புட்டி பால் வந்து கொடுக்கறதுக்கே ட்ரை பண்ணுறாங்க. அதாவது குழந்தை அந்த மீனாட்சிங்கிற குட்டி பாப்பாக்கு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதாவது உண்மையான அம்மா அப்படி இருக்காங்களே அவங்க வந்து புட்டி பால் குடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே, இவங்க அந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்தழகோட பால் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு புட்டியில் கொண்டு போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு அஞ்சலி டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, முத்தழகோட பால் வந்து என் குழந்தைக்கு கொடுத்து தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த புட்டி பாலையே வந்து தட்டி விடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க டென்ஷன் ஆகிட்டு அவங்களையும் பிடிச்சி கணத்துலேயே அரைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்வேதா வந்து அந்த குழந்தைய பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய பார்க்குற பார்த்தீங்கன்னா அன்கான்சியஸாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. இவங்க பார்த்துட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க, குழந்தை எவ்வளோ நேரமாக பால் குடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப நேரமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, குழந்தை மயக்கத்தை பால் குடிக்காமல் மயக்கமாயிடுச்சு போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே டோட்டலாக அப்செட் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்தழகுக்கு ஃபோன் பண்ணி ஸ்வேதா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மீனாட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பால் குடிக்காமல் மயக்கம் அடைஞ்சிச்சு போல் அப்படின்னு சொன்னோன்னே பதறி ஓடி வர மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்த பிறகு செம்ம ட்விஸ்ட்டாக மாற போகுது. சண்டே ஆகுமா என்னன்னு பார்ப்போம். Okay friends, thank you.